நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறேன். ஒரு ஒரு மரத்துல ஒரு கடை பக்கத்துல ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்துல ஒரு குட்டி மங்கி இருந்துச்சாம். அந்த குட்டி மங்கி வந்து அந்த கடையை போய் பார்த்துக்கிட்டு இருந்துச்சாம். அந்த கடையில ஒரு பாட்டில்ல நிறைய கடலை இருந்துச்சாம். அந்த கடைக்காரங்க அந்த மங்கிக்கு என்ன ஆசைன்னா, அந்த கடைக்காரங்க போகணும் போகணும்னு ஆசையாம். போனா அந்த கடலையை சாப்பிட்டதுனால அதனால போகணும் போகணும்னு ஆசையாம். அதுக்கப்புறம் அந்த கணக்கா கடைக்காரங்களுக்கு தோணுச்சாம், நம்ம டீ குடிச்சிட்டு வந்து கடையில வேலை பார்க்கலாமேன்னு தோணுச்சாம். அதுக்கப்புறம் அந்த மங்கி வந்து அந்த டீ குடிக்க போகும்போது கடைக்காரங்க கொஞ்சம் தூரம் போயிட்டாங்களாம். அப்போ வந்து அந்த மங்கி அந்த கடைக்குள்ள பூந்துச்சாம். பூந்து அந்த பாட்டிலுக்குள்ள கை விட்டுச்சாம். கை விட்டு அதுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துடுச்சாம். எடுத்துட்டு கையை வரவே இல்லையாம். அதுக்கப்புறம் அப்படியே தான் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம எடுக்கலாமா, நம்ம கை வர மாட்டேக்கே, நம்ம விடலாமா, விட்டுட்டு எடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சாம். அதுக்குள்ள அதுக்கு குழம்புடும் போது அவங்க க கடைக்காரங்க வந்தாங்களாம். கடைக்காரங்க வந்து அந்த குரங்கு குரங்கு இருக்குல்ல, அது வந்து ஐயையோ நம்ம கடையில இந்த குரங்கு நமக்கு வேர்க்கடலையே திருடிடுச்சு சொல்லி அந்த கடையில இருந்து அந்த குரங்கு எடுத்து அடிச்சு செத்து போக வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, நம்ம அது பாவத்தை விட்டு நம்ம வந்து மனம் திரும்புறது தான் இந்த கதையில உள்ள அர்த்தம்.